கடல் எழுந்து வந்து ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான உயிர்களை பறித்த சுனாமி. ஆனால் ஒரு புனித தளத்தை தொட்டும் கூட அழிக்க முடியவில்லை என்றால் அது விபத்தா அல்லது இறைவனின் அருளா? தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வங்காள விரிகுடாவின் கரையை ஒட்டி அமைந்துள்ள ஒரு சிறிய மீனவ கிராமம்தான் வேளாங்கண்ணி. ஆனால் இன்று இந்த ஊர் உலகம் முழுவதும் அறியப்படும் கிழக்கின் லூர்து என்ற பெயருடன் லட்சக்கணக்கான மக்களின் நம்பிக்கையின் மையமாக விளங்குகிறது. 16ஆம் நூற்றாண்டில் பால் விற்பனைக்குச் சென்ற ஒரு ஏழை சிறுவனுக்கு குழந்தை இயேசுவுடன் மாதா மரியாள் தோன்றி, "எனக்கு பால் தருவாயா?" என்று கேட்டதாக நம்பப்படுகிறது. அந்த சிறுவன் பால் கொடுத்ததும் மாதா மறைந்தாள். ஆனால் அவன் வீட்டிற்குச் சென்றபோது பால் குடம் முழுவதும் நிரம்பியிருந்தது. இதுவே வேளாங்கண்ணியின் முதல் அதிசயம். சில காலங்களுக்குப் பிறகு அதே இடத்தில் ஒரு ஊனமுற்ற சிறுவனுக்கு மாதா மரியாள் தோன்றி அவனை ஆறுதல் கூறினாள். சிறிது நேரத்தில் அந்த சிறுவன் நடந்தான், முழுமையாக குணமடைந்தான். இந்த செய்தி பரவி வேளாங்கண்ணி மக்களின் நம்பிக்கையின் தலமாக மாறியது. 17ஆம் நூற்றாண்டில் புயலில் சிக்கிய ஒரு போர்த்துகீசிய கப்பல் உயிர் காக்க மாதா மரியாளிடம் பிரார்த்தனை செய்தது. அற்புதமாக அந்த கப்பல் வேளாங்கண்ணி கரையை பாதுகாப்பாக அடைந்தது. நன்றி செலுத்தும் விதமாக ஆலயம் பெரிதாக கட்டப்பட்டது. டிசம்பர் 26, 2004 புவியின் கடலில் ஏற்பட்ட மாபெரும் நிலநடுக்கம் கொடூரமான சுனாமியை உருவாக்கியது. தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகள் பெரும் சேதத்தை சந்தித்தன. வேளாங்கண்ணியும் அந்த பேரழிவிலிருந்து தப்பவில்லை. ஆனால் சுனாமி அலைகள் வேளாங்கண்ணி பேராலயத்தின் முக்கிய கட்டிடங்களை அழிக்கவில்லை. பலர் இதை மாதாவின் அருளாகவே நம்பினார்கள். சுனாமிக்குப் பிறகு வேளாங்கண்ணி ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் ஒரு கருணையின் மையமாக மாறியது. உணவு, மருத்துவ உதவி, ஆதரவு எல்லாம் இங்கு அன்புடன் வழங்கப்பட்டது. வேளாங்கண்ணியின் மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? இங்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள், முஸ்லீம்கள், அனைத்து மதத்தினரும் பிரார்த்தனை செய்கிறார்கள். மக்கள் மாதாவை ஆரோக்கிய மாதா என்று அன்புடன் அழைக்கிறார்கள். வேளாங்கண்ணி என்பது ஒரு ஆலயம் மட்டுமல்ல, அது நம்பிக்கையின் சின்னம், அதிசயங்களின் சாட்சி, பேரழிவுகளிலும் மனிதனை நம்ப வைத்த ஒரு புனித இடம். இது மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க அம்சங்கள் வேண்டுமா? மறக்காம நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.